ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26வது அதிகாரம் 3வது வசனம்.
உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன்,
உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன்
உம்மையே நம்பியிருக்கிறபடியால்,
உம்மையே நம்பியிருக்கிறபடியால்
நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர்.
நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக தேவ ஜனங்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை, தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவர்களாக இருங்கள். அப்பொழுது இந்த தேவன் உங்களுக்கு வாழ்வு தருவார். பூரண சமாதானத்தோடு உங்களை காத்துக்கொள்வார். முதல்ல இந்த சரீரத்தில், இந்த உலகத்தில் உங்களுக்கு வாழ்வதற்கு ஆண்டவர் ஜீவனை கொடுப்பார். இரண்டாவதாக நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலும் இந்த தேவன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். ரூத்துவுக்கு உறுதியான மனது இருந்துச்சு, தேவனை பற்றி கொள்ளுகிற மனது இருந்துச்சு. அதாவது தேவனை பற்றி கொள்ளுகிற சூழ்நிலை இல்லாமல் இருந்தும் அவள் மனது தேவனை பற்றி கொள்ளுகிறதாக இருந்தபடினாலே கர்த்தர் அவளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்தார். போவாசை கொடுத்தார், ஆஸ்திகாரனை கொடுத்தார், நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்து மகிமைப்படுத்தினார். ஆண்டவரை பற்றி கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லாதிருந்த போதும் அவள் பற்றி கொண்டாள். ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்தார். அதே போல எலியாவை பின்பற்றின எலிசா, யாரை பின்பற்றின எலிசா? எலியா. இந்த எலியா சாத்தானுக்கு ஆகவில்லை, பலியா. அல்லேலூயா. அவருடைய பயணம் பரலோகத்தை நோக்கி தொடர்ந்து கொண்டிருந்தது. தன்னை பின்பற்றி வந்த இந்த எலிசாவை பார்த்தவர் சொல்லுகிறாரு, நான் பெத்தேல் மட்டும் போயிட்டு வரேன், நீ இங்கே இருங்காரு. ஆனா எலிசா அந்த எலியா இருக்க சொன்னபோது கூட இருப்பதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை.
நான் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், நான் உம்மை பின்பற்றி வருவேன்னு சொல்றார். கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றால் உறுதி, அது மாறவே மாறாது. அதுதான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, அது மாறவே மாறாது. அந்த மாதிரி வேட சொல்லிட்டாலே அடுத்து யாரும் பேச மாட்டாங்க, ஏன்னா மாற மாட்டாங்க. இந்த எலிசாவும் எலியாட்ட அப்படி தான் சொல்கிறாரு, நான் உம்மை பின்பற்றி வருவேன். கடைசி வரைக்கும் பின்பற்றினார். அவருக்கு ஆண்டவர் ஆவியின் வரங்கள் 9ஐயும் கொடுத்தார். வேதம் சொல்லுகிறதுங்க, எலியாவை விட 2 மடங்கு அற்புதங்கள் செய்கிறவரா எலியா காணப்பட்டார், எலிசா காணப்பட்டார். எலியாவை விட 2 மடங்கு அற்புதங்கள் செய்கிறவரா எலிசா காணப்பட்டார். ராஜாக்கள் அவரை தேடி வந்தார்கள். அந்த அளவுக்கு அவருடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருந்தது. இன்னைக்கு ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்றாரு, தேவனை பற்றி கொள்ளுகிற மனதை பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு வாழ்வு, வாழ்க்கை, எதிர்காலம் பிரகாசமாக ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நல்லா கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. பக்கத்துங்களை பார்த்து சொல்லுங்களேன், தேவனை, வாலிபர்கள்லாம் அப்படி முகத்தை பார்த்து சொல்லுங்களேன், தேவனை விட்டு விலகுகிற ஓடுகிற மனதை பெற்றுக்கொள்ளாமல். இன்னைக்கு நிறைய பேர் எப்படிப்பட்ட மனசை பெற்றிருக்கிறாங்க? இன்னைக்கு நிறைய மக்கள் எப்படிப்பட்ட மனசை பெற்றிருக்கிறாங்க? ஆமாம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறீங்க, இடையில ஒரு நாள் லீவுன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு கூட்டம் இருந்தாலும் ஆட்கள் வருகிறது கிடையாது. கடந்த வாரத்தில் புதன்கிழமை ஆடி விடுமுறை, மற்ற மக்களெல்லாம் விடுமுறை காலத்தை தங்களுடைய பயணத்துக்கு தொடங்குவாங்க, தாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிற அவைகளை தேடி போவாங்க. ஆனால் நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா விடுமுறை என்றால் ஆண்டவரை விட்டு ஓடுகிறதெல்லாம் இருப்பாங்க. எங்கேயாவது டூரிஸ்டுக்கு போனேன், குளிக்க போனேன் அப்படின்னு எதையாவது ஒரு சாக்கு சொல்லுவார்கள். இது எதை காண்பிக்கிறது சகோதரா? உனக்குள்ளே தேவனை பற்றி கொள்ளுகிற மனது இல்லை, அதைத்தான் உனக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. ஆனா நீ புரிந்து கொண்டு நீ தேவனை பற்றி கொள்ளுகிற மனதை பெற்றுக்கொண்டேனா கர்த்தர் உனக்கு உறுதியா சொல்றாரு, உனக்கு நல்ல ஒரு வாழ்வு, வாழ்க்கை, எதிர்கால பிரகாசத்தை ஆண்டவர் கிருபையாய் தருவார்.
ஆமென். கைகளை ஒரு தலையிலேயே சொல்லுங்களேன். நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு மனது தேவனை விட்டு விலகுகிற மனது. ஆனால் நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மைண்டு தேவனிடத்திலேயே தங்கி இருக்கக்கூடிய, தேவனையே பற்றி கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மனதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எபிரேயர் நிருபத்தில் 3வது அதிகாரத்தில் 12வது வசனத்தில் வாசிங்களேன்.
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம்
அவிவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு
உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
பக்கத்தில் உங்களை பார்த்து சொல்லுங்க, எதற்கோ எச்சரிக்கையாயிருக்கிறீங்க? கையை பிடிச்சு சொல்லுங்களேன், எதற்கோ எச்சரிக்கையா இருக்கிறீங்க? எதற்கெல்லாம் எச்சரிக்கையா இருக்கிறீங்க? கொரோனா முடிஞ்சு எத்தனையோ வருஷம் ஆச்சு, ஆனாலும் இன்னும் மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்கிற ஆட்களை பார்த்துருக்கீங்களா? அல்லேலூயா. எச்சரிக்கையா இருக்கிறாங்க, தப்பு இல்லை, எச்சரிக்கையா இருங்க. ஆனா அதை விட உன் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய, உன் எதிர்காலத்தை பாழாக்கக்கூடிய, உன் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய, நீ ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளாதபடிக்கு, கிறிஸ்துவனிடத்தில் உனக்கு பங்கு இல்லாதபடிக்கு, கிறிஸ்துவனுடைய நன்மைகள்ல, கிறிஸ்துவனுடைய ஆசீர்வாதங்கள்ல உனக்கு பங்கு இல்லாதபடிக்கு செய்யக்கூடிய ஒரு பொல்லாத இருதயம் உனக்குள்ளே உருவாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனை விட்டு விலகுகிற இருதயம், தேவனை விட்டு ஓடுகிற இருதயம். இந்த இருதயம் சபிக்கப்பட்டவர்களுக்கு தான் இருக்கும். இந்த இருதயம் ஆதாமுக்கு இருந்தது, இந்த இருதயம் ஏவாளுக்கு இருந்தது, இந்த இருதயம் காயினுக்கு இருந்தது. இவர்களெல்லாம் தேவ சமூகத்தை விட்டு ஓடினவர்கள். ஆனால் இந்த இருதயம் நமக்கு இராதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஆமென். இந்த இருதயம் நமக்கு இராதபடிக்கு நம்ம காத்து கொண்டோம்னா, தேவனை பற்றி கொள்கிற இருதயத்தை நம்ம தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டோம்னா நமக்கு ஒரு விலையேறப்பட்ட ஆசீர்வாதம். 3:14 வாசிங்களா எபிரேயர். அந்த விலையேறப்பட்ட ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்ளலாம்.
நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை
நாம் ஆரம்பத்தில் கொண்டிருந்த நம்பிக்கையை
முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில்
முடிவு பரியந்தமும் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம்.
கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம்.
யாரிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம் பிரதர்?
கிறிஸ்தவர்களிடத்திலையா? சொல்லுங்க, பின்னாடி இருக்கிறவங்க சொல்லுங்க, யாரிடத்துல பங்கு இருக்கும்? உங்க அண்ணன் தம்பிகிட்ட உங்களுக்கு பங்கு இருக்குதோ இல்லையோ, உங்க அப்பா அம்மா சொத்துல உங்களுக்கு பங்கு இருக்குதோ இல்லையோ, ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேல நமக்கு பங்கு இருக்கும். அவர் நமக்கு சொந்தமா இருப்பாரு, சொந்தமா மாறிடுவாரு. அவருடைய விடுதலையில நமக்கு பங்கு இருக்கும், அவருடைய அற்புதத்துல நமக்கு பங்கு இருக்கும், அவருடைய ஆசீர்வாதத்துல நமக்கு பங்கு இருக்கும். நல்லா கையை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. இந்த பூமியில கிறிஸ்துவை இழந்துராத, இந்த பூமியில கிறிஸ்துவனிடத்துல பங்கு இல்லாம போயிடாத. அவர் ஜீவன், அவர் சத்தியம், அவர் பரலோகத்தின் வழி. இந்த பூமியில இயேசு கிறிஸ்துவினிடத்துல உங்களுக்கு பங்கு இல்லைன்னா பரலோகத்துல உங்களுக்கு பங்கு இல்லை. இயேசு கிறிஸ்துவினிடத்துல உங்களுக்கு பங்கு இல்லைன்னா பிதாவினிடத்துல உங்களுக்கு பங்கு இல்லை. இயேசு கிறிஸ்துவினிடத்துல உங்களுக்கு பங்கு இல்லைன்னா ரட்சிப்புல பங்கு இல்லை, ஆசீர்வாதத்துல பங்கு இல்லை. ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றார், கிறிஸ்து இயேசுவினிடத்துல நாம் பங்கை பெற்றுக்கொள்ளும்படியாக கிறிஸ்துவையே நாம் சொந்தமாக்கி கொள்ளக்கூடியவர்களாக தேவனை பற்றி கொள்கிற மனதை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென். நாம் என்ன மனதை பெற்றுக்கொள்ள வேண்டும்? தேவனை பற்றி கொள்கிற. பக்கத்துங்களை பார்த்து சொல்லுங்களேன், தேவனை பற்றி கொள்கிற. அவங்க கையை பிடிச்சு கூட சொல்லலாமே, தேவனை பற்றி கொள்கிற. பற்றி கொள்றேன்னா இப்படி அப்படி பிடிங்க, அவங்க கையை பிடிங்க. தேவனை பற்றி கொள்ளுகிற, தேவனை பற்றி கொள்ளுகிற ஒரு இருதயம், ஒரு மனது நமக்கு இந்த பூமியில வாழ்வு தரும். அதுவும் சாதாரணமான சமாதானம் அல்ல, பூரண சமாதானத்தோடு அவனை காத்துக்கொள்வீர். கொஞ்சம் சமாதானம் இருக்காதுங்க, நிறைய சமாதானம். இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில் சமாதானம் இல்லை அப்படின்னா, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற இருதயம் தேவனை விட்டு விலகுகிற இருதயம். ஆனால் இன்றைக்கு ஜெபம் பண்ணி, இயேசுவே தேவனை விட்டு விலகுகிற அந்த பொல்லாத இருதயம் எனக்கு வேண்டாம், தேவனை பற்றி கொள்ளுகிற இருதயத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த இருதயத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்களேன். நிச்சயமாக உங்களுக்கு கொஞ்சம் சமாதானம் அல்ல, பூரண சமாதானம். எத்தனை சமாதானம் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உள்ளதோ, எவ்வளவு சமாதானம் இயேசு கிறிஸ்துவிடத்தில் உள்ளதோ அவளையும் உங்களுக்கு கொடுத்துருவார் ஆண்டவர். ஏன்னா அவர் பிரின்ஸ் ஆஃப் பீஸ், சமாதான பிரபு. சமாதானத்தோடு உங்களை காத்துக் கொள்ளுவார், உங்களை பாதுகாத்துக் கொள்வார், உங்களை இந்த பூமியில வாழ வைப்பார்.
அதனால தான் பிசாசு, நீ தேவனை விட்டு ஓடணும், நீ மற்ற இடத்துக்கெல்லாம் ஓடு, உனக்கு நான் ஒரு தடையும் பண்ண மாட்டேன், ஆனா ஆண்டவரிடத்துல போகாத, ஆலயத்துக்கு போகாத, தேவனிடத்துல போகாதன்னு சொல்லிட்டு தேவனை விட்டு விலகுகிற அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயத்தை உங்களுக்குள்ள உருவாக்கிக்கிட்டே இருப்பான். அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களுக்குள்ளே உருவாக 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 நீங்க உலகத்துல மற்ற இடங்களுக்கெல்லாம் ஓடுவீர்கள். ஆனா ஆலயத்துக்கு வருவதற்கு நீங்கள் தயங்குவீர்கள். ஆனா உங்களிடத்துல எது இல்லாம போயிடும்? கிறிஸ்துவனிடத்துல பங்கு இல்லாம போயிடும். பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்களேன், கிறிஸ்துவனிடத்துல, இயேசுவினிடத்துல நமக்கு பங்கு இருக்கணும். எத்தனை பேர் அப்படி சொல்லுவாங்க? கிறிஸ்துவனிடத்துல எங்களுக்கு பங்கு இருக்கணும்னு எத்தனை பேர் சொல்லுவாங்க? கையை உயர்த்தி காமிங்களேன். கிறிஸ்துவனிடத்துல எங்களுக்கு பங்கு இருக்கணும்னு எத்தனை பேர் சொல்லுவீங்க? நல்ல கையை உயர்த்தி காமிங்களேன். இயேசு எங்களுக்கு அப்பா, நாங்க அவருடைய பிள்ளைகள், அவரிடத்துல எங்களுக்கு பங்கு இருக்கணும் அப்படின்னு எத்தனை பேர் சொல்லுவீங்க? ரெண்டு கைகளை உயர்த்தி காமிங்களேன். நல்ல வாய் திறந்து சொல்லுங்களேன், ஜீசஸ் நீர் எங்கள் அப்பா, நாங்க உங்க பிள்ளைகள். சொல்லுங்களேன், ஜீசஸ் நீங்க எங்க அப்பா, நாங்க உங்க பிள்ளைகள். உங்களிடத்துல எங்களுக்கு உரிமை உண்டு, உங்க மேல எங்களுக்கு உரிமை உண்டு, உங்களிடத்துல எங்களுக்கு பங்கு உண்டு. ஆனா சிஸ்டர், ஆரம்பத்தில் நீங்க கொண்டிருந்த அந்த நம்பிக்கையை விட்டுறக்கூடாது. கடைசி வரைக்கும் நீங்க கொண்டு போகணும். பிரதர், ஆரம்பத்தில் கொண்டிருந்த அந்த நம்பிக்கையை விட்டுறக்கூடாது.